வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆதார் அட்டையை இலவசமாக மாற்றம் செய்வதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஆதார் அட்டையை திருத்தம் செய்வதற்கான கால அவகாசம் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசால் அறிமுகம் செய்யப்பட்ட ஆதார் அட்டை தற்போது தனி மனிதனின் தவிர்க்க முடியாத அடையாள அட்டையாக மாறியுள்ளது. ஆதார் அட்டையை பதிவு செய்த நாளிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆதார் அமைப்பு தெரிவித்துள்ளது. பொதுவாக ஆதார் அட்டையில் புகைப்படம், கருவிழி, பயோமெட்ரிக் தகவல்களை அப்டேட் செய்வதற்கு ஆதார் மையத்தில் குறிப்பிட்ட கட்டணம் செலுத்தி அப்டேட் செய்ய வேண்டும். ஆதார் அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கும் வசதியை ஆதார் அமைப்பு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதாவது தங்களது ஆதார் கார்டில் உள்ள பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம், மொபைல் எண், இமெயில் போன்றவற்றினை எந்த ஒரு கட்டணமும் செலுத்தாமல் இலவசமாக ஆன்லைனில் அப்டேட் செய்து கொள்ளலாம். இந்த நிலையில் ஆதார் அட்டை திருத்தம் செய்வதற்கான கால அவகாசம் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை கால அவகாசம் முடிவடையும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் U I D A I dot G O V dot I N என்ற இணையதளத்தின் மூலம் ஆதார் அட்டையை திருத்திக் கொள்ளலாம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. மூன்றாவது முறையாக ஆதார் அட்டையை அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஆதார் அட்டை சம்பந்தமான இந்த மாற்றங்கள், அதாவது உங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், புகைப்படம் போன்ற மாற்றங்களுக்கு வந்து கட்டணம் செலுத்தாமல் புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் வந்து தற்போது நீட்டிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.